விருதுநகர்ல, இங்க இந்த விருதுநகர்ல இவர் எழுதுனது ரொம்ப முன்னாடி, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல துரைப்பாண்டின்னு ஒருத்தர் பூக்கடை வச்சிருக்கிறாரா? இங்க இருக்கிறவங்க தான் சொல்லணும். துரைப்பாண்டின்னு ஒருத்தர் ஒரு பூக்கடை வச்சிருக்கிறாரா. இன்னைக்கும் அவர் என்ன பண்ணுவாராம், டெய்லி நைட்டு கடையை அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பூ மாலையை கெட்டி வெளியில தொங்க விட்டுட்டு போயிடுவாராம் கடைக்கு வெளியில. முன்னாடி எல்லாம் கடைக்கு வெளியில உப்பு வச்சுட்டு போயிருவாங்க, உப்பை கடைக்குள்ள வைக்க மாட்டாங்க தெரியுமா? இப்ப யாருமே உப்பை கூட வெளியில வைக்க மாட்டாங்க, ஏன்னா உப்பை கூட திருடிட்டு போற ஆட்கள் நம்ம. ஆனா அவர் பூக்கடைக்காரர் என்ன பண்றாரு, டெய்லி நாலு மாலையை கட்டி வெளியில தொங்க விட்டுட்டு போறார். ஏன்? திடீர்னு எங்கேயாவது நைட்டு நேரத்துல ஒரு இறப்பு ஏற்பட்டால், ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அந்த நேரத்துல யாரும் மாலைக்காக தேடி அலையக்கூடாது. எப்ப வந்தாலும் இங்க ஒரு நாலு மாலை இருக்கும், அவங்க அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். சில பேர் அப்படி எடுத்துட்டு வந்துட்டு மறுநாள் பணம் கொடுக்க அவர்கிட்ட வருவாங்களா, ஐயா நேத்து உங்க கடையில நாலு மாலை எடுத்தோம், இந்தாங்க பணம், வாங்க மாட்டாராம். முன்பின் தெரியாத ஒரு மனிதனின் மரணத்திற்கு தருகின்ற முதல் மாலை என்னுடைய மாலையாக இருக்கட்டும் என்று அந்த சாதாரண மனிதர் இன்னைக்கும் சொல்றாரு. ஒரு மாலை நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இருக்கும். ஒரு சாதாரண பூக்கடைக்காரருக்கு ஒரு நானூறு ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் ஒவ்வொரு நாளும் யாரோ ஒரு மனிதனின் மரணத்திற்காக நான் கொடுக்கிற ஒரு முதல் மரியாதை என்று அந்த எளிய மனிதர் தரும்போது எவ்வளவோ பெரிய வசதியாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலிருந்து யாருடைய வாழ்க்கைக்கு ஒரு சின்ன வெளிச்சத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்றால் அதை நாம் செய்ய வேண்டும்.